என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின் மீது வன்மத்தை தூண்டும் வகையில் தொடர்ந்து வட மாநிலங்கள் பேசி வரும் பிரதமர் மோடியை கண்டித்து காஞ்சி மாநகரில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேலிட பொறுப்பாளரும் முன்னாள் மாவட்ட செயலாளருமான பாசறை செல்வராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காஞ்சி மாநகர் மாவட்ட செயலர் மதி ஆதவன், வாலாஜாபாத் பேரூர் செயலாளர் அசோக்குமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இதில் பாசிச எதிர்ப்பு கூட்டமைப்பு காஞ்சி அமுதன், மக்கள் மன்ற மகேஷ், ஜெர்சி, செவிலிமேடு ரமேஷ், தயாளன், பழனி, கமலநாதன், சங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது காலணி வீச முயன்ற சனாதன வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan அவர்களின் காரை திட்டமிட்டு வழிமறித்த ராஜீவ்காந்தியை கண்டித்தும் நாகை மாவட்டத்தில் விவசாய நிலங்கள் மற்றும் நீர்நிலைகளில் வணிக ரீதியாக மண் குவாரி அமைக்க அனுமதி அளிக்கும் கனிம வளத்துறையை கண்டித்தும் தலித் மக்கள் மீது பொய் வழக்கு போடும் காவல்துறையை கண்டித்தும் நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு விசிக மாவட்ட செயலாளர் அருட்செல்வன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாநில அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் திருமார்பன், தெற்கு மாவட்ட செயலாளர் செல்வராசு, வடக்கு மாவட்ட செயலாளர் தமிழோவியா, தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் முல்லை விளவன், மாநில துணை செயலாளர் முத்தமிழ் செல்வி, மாவட்ட துணை செயலாளர் இரா பேரறிவாளன், மாநில வணிகரணி மாநில துணை செயலாளர் ஜவஹர், மாநில தொழிலாளர் விடுதலை முன்னணி துணை அமைப்பாளர் தமிழ் பாண்டியன், முற்போக்கு மாணவர் கழக பேரவை அமைப்பாளர் நாகூர் முருகன், கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் சேகர், ஒன்றிய செயலாளர்கள் ராஜேஷ், பார்வேந்தன், பாண்டியன், சுந்தர்ராஜ், புஷ்பராஜ், வடிவேல், பாப்பா, செல்வம், காசிநாதன், சக்திவேல், நாகை நகர செயலாளர் முத்துலிங்கம், நாகூர் நகர செயலாளர் தமிழ்முகம், மாவட்ட விவசாய தொழிலாளர் விடுதலை முன்னணி அமைப்பாளர் ராஜேந்திரகுமார், மாவட்ட இளைஞரத்து எழுச்சி பாசறை அமைப்பாளர் மகாதேவன், பேரூர் செயலாளர்கள் நாராயணசாமி, செல்வம், மீனவரணி ரவிச்சந்திரன், நிரவி தொகுதி செயலாளர் விடுதலை கனல் நாவேந்தன், சார் நிர்வாகிகள் கண்ணையன், மாநில செயற்குழு பாலகிருஷ்ணன், நித்யா ஜெயராமன், மந்திரழகன், விடுதலை செல்வன், சித்திரவேல், சமத்துவ வழக்கறிஞர் அணியின் வீரராகவன், பாமரன், பகத்சிங், ராஜசிம்மன், கோதண்டபாணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.